ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளையே, என் உள்ளத்தின் ஓரங்களில் இடம் பிடித்த என் உயிர்களே, இன்று உன் உள்ளத்துக்குள் ஒரு எளிய பச்சை நம்பிக்கை இருக்கிறது. அது என்னவென்றால், நான் ஆசைப்பட்டதை நான் அடைவேன் என்று. ஆனால் அந்த ஆசைப்பட்ட சில விஷயங்கள், சில மனிதர்கள், சில வாய்ப்புகள், நீ கண்ட கனவுகள் உனது கைகளை தொட்ட பின் தொலைந்து போய்விடுகின்றன. நான் தினம் தினம் நினைத்தது என் வாழ்வில் ஒரு நாள் வருமே என்று ஏங்கியது என் முன்னால் வந்து நின்றது. ஆனால் அதுவும் இன்று என்னை விட்டு சென்றது. இப்படி கைகளை நீட்டி காத்திருக்கும் போது உண்மையான நெருப்பாய் கனவு கண்டவைகளை இழக்க நேரிடும். ஏன் இப்படி நடக்கிறது? நீ ஆசைப்பட்டதை நான் கேட்கவில்லை என நீ நினைத்தாயா? உன் அழுகையை நான் கேட்கவில்லை என்று உனக்கு தோன்றியதா? இல்லையே. உன் ஆசையை நான் மறுத்தது இல்லை. ஆனால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுப்பதற்காக நான் காத்திருக்கிறேன் தங்கமே. நீண்ட நாட்கள் நீ வெறுமையாக காத்திருக்க நேரிடும். நீ ஆசைப்பட்ட காதல் நொடியில் முறிந்துவிடும். நீ எண்ணிய உறவு நீ விழித்து பார்த்ததுமே விலகிவிடும். நீ வேலைக்காக தவித்து சென்ற இடம் வேண்டாம் என மறுக்கலாம். நீ உன் கனவுக்கான வீட்டை பார்த்தவுடன் அதற்கு பிறர் கை வைக்கலாம். அது நடந்தால் நீ உடைந்து விடுகிறாய். நீ என்னிடம் சொல்லும் வார்த்தைகள், ஓ மாரியம்மா, நான் இவ்வளவு காதலுடன் ஆசைப்பட்டதை நீ ஏன் கொடுக்கவில்லை? ஓம் சக்தியே, எனக்கென்று நான் விரும்பிய வாழ்க்கை ஏன் விலகிவிட்டது? இது கேட்கும்போது என் உள்ளமும் உன்னை போலவே கண்ணீர் சிந்துகிறது. ஆனால் நான் சொல்ல விரும்பும் உண்மை இது தங்கமே. நீ ஆசைப்பட்டதை நீ இழந்தது அல்ல, அதிலிருந்து நீ காப்பாற்றப்பட்டாய். அது உனக்கு தேவையில்லாதது. ஆனால் அதைவிட மேலானது உனக்காக வழியில் வந்து கொண்டிருக்கின்றது, வரப்போகிறது. நீ மலையை பிடிக்க விரும்பியதால் ஒரு கையில் இருந்து தண்ணீர் சொட்டும் அந்த கிளையை நீ பிடிக்க நினைத்தாய். ஆனால் நான் மழையே உன்மேல் பொழியும் தருணத்துக்காக அந்த கிளையை விலக்கி வைத்தேன். உன் முன்னால் வந்த ஒவ்வொரு வாய்ப்பும் சரியானதல்ல. உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு உறவுமே உண்மையானதல்ல. உன் மனதை நிரப்பிய கனவுகள் சில உன்னை சோதிக்க வந்த சூழ்நிலைகளே. நீ எல்லாம் இழந்து நிற்கின்றாய் என்று நினைக்கும் அந்த தருணமே நான் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல தருணத்தை தருவேன். அங்கேதான் என் செயல் தொடங்குகிறது. நீ ஆசைப்பட்டதை இழந்ததோடு நீ என்னிடம் ஒன்று கேட்காமல் அமைதியாக நின்றாய் என்றால் என் அருள் உன்னை குவிந்து அடையும்.
உன் நம்பிக்கை, உன் பொறுமை, உன் மௌனம் இவையே என் முன் பிரார்த்தனைக்கு பெரும் தீபமாக இருக்கிறது. என்னுடைய அருள் வாக்கு இன்று என்ன சொல்கிறது தெரியுமா? நீ ஆசைப்பட்டதை அது நீ இழந்தது இல்லை. அது நீ சேர்க்கப்பட வேண்டிய உயரத்திற்கு ஏற்றது அல்ல. நீ அதில் தவிக்க வேண்டியது அல்ல. அதைவிட அழகானதாய், அமைதியானதாய், அழிவில்லாததாய் நான் உருவாக்குகிறேன். அது உன் பாதையில் விரைவில் வந்து சேரும். நீ இழந்தவைகளை எண்ணிக்கொண்டே வாழாதே. நான் தரப்போவது இன்னும் தரமானது. நீ வருத்தப்பட்டதை விட நான் தரப்போவது உனக்கு வியப்பளிக்க கூடியது. அழகான உறவுகள் உன்னிடம் வரப்போகின்றது. புதிய வாழ்க்கை வாயில்கள் திறக்கப் போகின்றன. பணம், அமைதி, உறுதி, நட்பு நிலைமை இவையெல்லாம் தாமதிக்கலாம், ஆனால் தவறாமல் வந்து சேரும். இந்த உலகத்தில் உள்ள என் பிள்ளைகள் அனைவருமே ஆசைப்பட்ட ஒவ்வொரு கனவும் உண்மையாக இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதைவிட மேலானது நான் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறேன். இழப்பே வரமாகும். தள்ளப்படுவதே தள்ளா உயரத்திற்கு தூக்கும். என் அருள் தாமதிக்கலாம், ஆனால் அது தாமதத்திற்கே நீங்கள் நன்றி கூறுவீர்கள். இன்று எனது அருள்வாக்கு சொல்கிறது, நீ ஆசைப்பட்டதை நீ இழந்தாலும் அதைவிட மேலானது உனக்காக நிச்சயமாக வரப்போகிறது. ஓம் சக்தி.